அவையோர் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆணாய் பிறந்து பெண்ணுக்கு உரிமை கேட்டவர் பாரதி. அவரின் ஒரு சிறிய கவிதையை இங்கு கூறி என் உரையை துவங்குகிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, நஞ்சை வாயிலே கொணர்ந்து நண்பருட்டு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பச்சையின் ஐந்து பேர் படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்று கூறி என் உரையை துவங்குகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குரலற்ற பொம்மைகள். குரலற்ற பொம்மைகள் பா ஜீவசுந்தரி எனும் பெண் எழுத்தாளரால் இயற்றப்பட்டது. இதில் பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள், விவசாயிகளின் பிரச்சனைகள் முதலானவற்ற முதல முதலிய கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் என் பார்வையில் குரலற்ற பொம்மைகளாக நான் கருதுபவை கண்ணில் புன்னகை, இதழில் அமைதி, ஆனால் உள்ளுக்குள் ஒரு மௌன அலறல். அந்த மௌன அலறலின் பெயர் குரலற்ற பொம்மைகள். பொம்மைகளை கையில் வைத்து விளையாடும் வயதில் பொம்மைகளாக பெற்றோர்களின் கையிலும் சமூகத்தின் கையிலும் ஆட்டி வைக்கப்படுகிறார்கள் நம் குழந்தைகள். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று கூறும் எம்ஜிஆர் பாடலில் எவ்வளவு அர்த்தம் உள்ளது. ஆம், உண்மையில் தெரியாமல் ஒரு குழந்தை ஒரு பொய் சொல்லிவிட்டது. அந்த குழந்தையிடம் அந்த பெற்றோர் உண்மையை சொல், அடிக்க மாட்டேன் என்று கூறுகிறார்கள். அதனை நம்பி அந்த குழந்தை உண்மையை சொல்கிறது. அந்த பெற்றோர் என்ன செய்கிறார் தெரியுமா? என்னிடமே பொய் சொல்லிவிட்டாயா என்று கூறி அந்த குழந்தையை அடிக்கிறார்கள். அந்த அடி அவனுக்கு வலியாகவும் வெறியாகவும் மாறும் பொழுது அவன் நிலைமை தவறி மிருகமாக மாறுகிறான். ஆங்கிலத்தில் சைக்கோ கில்லர்ஸ், சீரியல் கில்லர்ஸ் என்று அழைக்கப்படும் தொடர் கொலையாளிகளும் மனநோயாளி கொலையாளிகளும் பெரும்பாலானோர் சிறு வயதில் பெண்கள் சிறு வயதில் பெற்றோர்களால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் தான் என்பது உண்மை. நாம் பல சமூக வலைதளங்களில் பார்க்கிறோம், குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை கொடுப்பதற் கொடுப்பதை நாம் காண்கிறோம். உண்மையில் அதுதான் இன்றைய குழந்தைகளின் நிலைமையா? இல்லை. முன்னூத்தி முப்பத்தி மூன்று மில்லியன் குழந்தைகள் இன் இன்றளவும் அதீத வறுமையால் பாதித்துக் கொண்டிருக்கின்றனர். நூத்தி ஐம்பத்தி மூன்று மில்லியன் குழந்தைகள் கொடுமையான பசியால் பாதித்துக் கொண்டிருக்கின்றனர். நானூத்தி ஐம்பது மில்லியன் குழந்தைகளுக்கு சுத்தமான குடிநீர் இன்றளவும் கிடைக்கப்படவில்லை. இருபது மில்லியன் குழந்தைகள் அடிப்படை அடிப்படை வசதி கூட இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றன. இதுதான் இன்றைய குழந்தைகளின் நிலைமை. அவர்கள் இன்றளவும் குரலற்ற பொம்மைகளாக தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹார்மோன் மாற்றத்தினால் ஆளாக்கப்பட்டவர்கள்.
ஹார்மோன் மாற்றத்தினால் ஆளாக்கப்பட்டவர்கள். கைத்தட்டி வாழ வேண்டும் என்றா கை கும்பிட்டு கடவுளிடம் கேட்டிருப்பார்கள். தான் ஆணாக வாழ வேண்டும் என்றும் தான் ஆணாக வாழ வேண்டுமா பெண்ணாக வாழ வேண்டுமா என்று எண்ணிக்கொண்டிருந்த சமயத்தில் இந்த சமுதாயம் நீ என் ஆசைக்காக வாழு என்று அவர்களின் வாழ்க்கையை வேட்டையாடியது. படிக்க சென்றவர்களிடம் நீ எத்தனை பேருடன் பழகியிருக்கிறாய் என்ற கேள்வியை கேட்டது. வேலைக்கு சென்ற சென்றவர்களிடம் ஏளனமாக பேசுகிறது பேசியது. அது மட்டுமா அது மட்டுமா செய்தது இந்த சமூகம்? அவர்களை யாசகம் வாங்கும் நிலைக்கு தள்ளியதும் இச்சமூகம்தான். யாசகம் வாங்குபவர்களுக்கு நாம் யாசகம் போட்டோமா? அவர்களை ஏளனமாக பார்த்தோம். இன்றளவும் அவர்கள் எல்லோவற்றையும் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சகிப்பது அவர்களுக்கு புது புதிதல்ல. பாலியலே பாலியல் ரீதியாக மாற்றத்தையே சகித்து கொண்டவர்கள், பாலியல் ரீதியான மாற்றத்தில் ஏற்பட்ட பாகுபாடுகளையும் சகித்து கொண்டவர்கள், பாலூற்றி வளர்த்தவள் கூட பாசம் காட்ட இல்லை என்பதனையும் சகித்து கொண்டவர்கள், பாலின மாற்றத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்கள். வேசிகள் என்று சமூகத்தால் அழைக்கப்படுபவர்கள் யார் தெரியுமா? தன் உடல் பசிக்காக பெண்களை தேடிச் செல்லும் ஆண்களை தடுக்காமலும் தண்டிக்காமலும் இருக்கும் இச்சமூகம் வயிற்று பசிக்காக, வெறும் வயிற்று பசிக்காக உடலை விற்ற பெண்ணை வேசியாக்கி வேடிக்கை பார்க்கிறது. வேசிகளிடம் சென்று உங்களுக்கு ஏன் இந்த நிலை என்றது யாரேனும் கேட்டிருக்கிறீர்களா? நீங்கள் எங்கேனும் கேள்விப்பட்டிருக்கிறார் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அந்த காலத்தில் இளவரசிகளோ ராணிகளோ ஆண்களை அந்த புறத்தில் வைத்திருந்தார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லை, ஆண்கள் தான் பெண்களை அந்த புறத்தில் வைத்திருந்தார்கள். அவர்கள் தான் அவர்களை வேசிகளாக மாற்றினார்கள். ஒரு ஒரு வேசியிடம் ஒரு சின்ன நேர்காணல் செய்த பொழுது அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை என்று கேட்டபொழுது, பெண்ணாக பிறந்ததனால் தெருவில் விடப்பட்டவள் நான், பெண் பிள்ளை பெற்றதனால் கணவனாலும் கைவிடப்பட்டவள் நான், வேலைக்கு சென்றேன், உனக்கு வேலையில் உனக்கு வேலை இல்லை, உன் உடலுக்கு வேலை இருக்கிறது என்றார்கள். பெண் பிள்ளையை பெற்றுவிட்டேன் அல்லவா, அங்கிருந்து வெளியே சென்று மற்றொரு வேலை தேடினோம், அங்கும் இதே நிலைமைதான் எனக்கு. சரி, பிச்சை வாங்கியாவது என் பிள்ளையின் பசியை போக்க வேண்டும், பிச்சை எடுக்க சென்றேன், அங்கும் எனக்கு இதே நிலைமைதான் ஏற்பட்டது. சமூகத்திடம் பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டும் அந்த சமூகம் என்னையும் என் பிள்ளையும் பார்க்கவில்லை, அதனால் நான் வேசியானேன். இன்று என் குழந்தை உண்ட உண்ட மயக்கத்தில் உறங்குகிறது என்றார். அன்றைக்கு சமூகம் அவருக்கு ஒரு கேள்வியை எழுப்பியதாம், மானத்தை இழந்து நீ வாழ வேண்டாம், அதற்கு உயிரை விட்டுவிடு என்று. கண்டிப்பாக உயிரை விட்டிருப்பேன், நான் மட்டும் இருந்திருந்தால், என் பிள்ளை இருக்கிறது அல்லவா, அதற்காக நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறுகிறார். உண்மையில் வேசிகளின் வேசியங்களின் வினவல்களை நாம் யாரும் காது கொடுத்து கேட்பதில்லை. அவர்கள் இன்னும் அவர்கள் குரலற்ற பொம்மைகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சாதி, என் ஜாதிதான் பெரியது, இல்லை என் ஜாதிதான் பெரியது என்று ஜாதிகளை பெரியதாய் பேசுபவர்களே, மறந்து விடாதீர்கள், நாம் அனைவருமே குரங்கின் ஜாதிதான் என்று.
ஜாதி கொலைகள், ஆணவ கொலைகள் என பல கொலைகளை நாம் பார்த்திருக்கோம். என் மனதை புண்படுத்திய மூன்று கொலைகளை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். முதலாவதாக நான் எடுத்துக்கொண்டது கேரளாவில் மது என்ற இளைஞன், மது என்ற பழங்குடி இனத்தை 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 சேர்ந்த ஒரு இளைஞன் வெறும் அரிசி திருடியதற்காக வெறும் அரிசி திருடியதற்காக அடித்தே கொல்லப்பட்ட ஒரு இளைஞன். அந்த இளைஞனை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்திய மருத்துவர் நொந்து போய் என் மனம் நொந்தது என்று கூறினார். ஏன் என்று கேட்டபொழுது அந்த மது என்ற இளைஞன் ஒரு வாரத்திற்கு மேலாகவும் சாப்பிடவில்லை, ஏனால் ஏனென்றால் அவன் வயிற்றில் உணவு இருந்ததற்கான ஒரு துளி அத்தாட்சி கூட இல்லை என்று கூறுகிறார். இந்த கொடுமை எதனால் நடந்தது என்று கூறுங்கள். வெறும் அவன் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவன் என்பதனால் மட்டும். இரண்டாவதாக ஒரு விஷயம், ஹத்ரஸ் இளம்பெண் சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று தெரியவில்லை. ஹத்ரஸ் எனும் நகரில் மனிஷா வால்மீகி என்ற பத்தொன்பது வயது இளம் பெண் தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கழுத்து எலும்பு உடைக்கப்பட்டு அவள் பேசிவிடக்கூடாது என்பதற்காக அவள் நா அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாள். அவளின் இறுதிச் சடங்கு அவசர அவசரமாக அன்று இரு இரவே நடந்தது. ஏனென்றால் அந்த உயர்ஜ உயர்ந்த ஜாதியினர் என்று நம்மால் அழைக்கப்படும் ஜாதியினரால் நடத்தப்பட்ட ஒரு கொலை அது. இன்றளவும் அது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் நடந்த கவின் கொலை வழக்கு. அந்த கவின் கொலை வழக்கில் எல்லோரும் நடந்து கொண்டு நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஜாதி ஜெயித்து விட்டதாக. நான் கேட்கிறேன், இத்துணை இத்துணை மரணங்களை பார்த்த பிறகும் ஏனோ இந்த காதலுக்கு ஜாதியை பார்த்து பயம் வரவில்லை. இப்பொழுது புரிந்திருக்கும் உண்மையில் யார் வென்றதென்று. நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஜாதிதான் வென்றதென்று. ஆனால் இவ்வளவு மரணங்களை பார்த்து கூட காதலிப்பதை நிறுத்திவிட்டார்களா காதலர்கள்? இல்லையே, ஜாதி விட்டு ஜாதி காதலித்துக் கொண்டுதானே இருக்கிறார்கள். அப்போது வென்றது யார்? ஜாதி, ஜாதி அல்ல, காதல். நிறவேற்றுமை மட்டும் நீங்கிவிட்டதா என்ன? சாதாரண சோப்பு எண்ணெய் விளம்பரத்தில் கூட அவள் நிறத்தில் இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. வரவேற்கும் பெண்ணாக நிற்க வைக்க கூட உங்களுக்கு விருப்பமில்லை. இதில் ஒரு சிறிய கதையை நான் சேர்த்துக் கொள்கிறேனே. ஒரு குழந்தை பிறகிறது. அந்த குழந்தையை பார்த்த பெற்றோர் குழந்தை கருப்பாக இருக்கிறது, என் பின் பிறந்தது பெண் குழந்தை, பெண் குழந்தை கருப்பாக இருக்கிறது என்று கவலைப்படுகிறார். செவிலியர் சொல்கிறார், உங்கள் குழந்தைக்கு கடலை மாவு போட்டு குளிக்க வையுங்கள், அந்த குழந்தை நிறம் மாறிவிடும் என்று. அந்த குழந்தையோ பிறந்த ஆறாம் மாதத்திலிருந்து அவளுக்கு கடலை மாவை குளியல் செய்கிறார். ஒரு மூன்று மாதங்களில், மூன்றுக்கும் குறைவான மாதங்களிலே அந்த குழந்தைகள் தொடர்ச்சியாக அழுது கொண்டிருக்கிறது. மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரிடம் காழ்ந்த பொழுது, இன்னும் சற்று நேரம் நீங்கள் தாமதமாக எடுத்து வந்திருந்தால் உங்கள் குழந்தை இறந்துவிடும் என்றார். ஏனென்றால் கடலை மாவு போட்டு குளிப்பாட்டியதால் அந்த குழந்தையின் மூக்கிலும் காதிலும் கடலை மாவு அடைத்து கொண்டது. அப்பொழுதும் அந்த தாய் நிறுத்தவில்லை. ஊரார் கேலிக்கு ஆளாக்கப்படக்கூடாது என்பதற்காக உலகில் உள்ள எல்லா மருத்துவத்தையும் அந்த குழந்தைக்கு பயன்படுத்துகிறார். விதவிதமான கிரீம்கள், நீங்கள் சொல்லும் மஞ்சள் தூளிலிருந்து முல்தானி மெட்டியில் ஆரம்பித்து லாக்டோ கேலமையிலிருந்து விக்டோ வீகோ டர்மெரிக்கிலிருந்து எல்லோ கிரீம், எல்லா கிரீம்களையும் அந்த குழந்தையின் நிறத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த தாய் பயன்படுத்துகிறார். ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் முகத்தை கழுவுவதற்கு அந்த முகத்தில் வந்து கீறல்கள் ஏற்படுகிறது. அதற்காகவே அந்த தாய் நெகம் நிகங்கள் வளர்க்கிறார். ஏனென்றால் குழந்தையின் நிறத்தை சுரண்டியாவது எடுத்துவிட வேண்டும் என்பதற்காக.
இது ஒரு பக்கம் இருக்க, அந்த குழந்தை வந்து எல்லா இடத்திலும் பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறது. பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தை ஒரு புகைப்படத்துக்காக சிரிக்கிறாள். தூரத்திலிருந்து ஒரு குரல், சிரிக்காதே உன் பல்லு மட்டும்தான் கேமராவில் தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை அதோட சிரிப்பை நிறுத்திட்டான். எந்த இடத்துக்கு போனா, கடைக்கு கூட்டிட்டு போனாலும் நீ கருப்பா உன் கலருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் போடு. செருப்பு எடுக்கும்போது அந்த பிள்ளைக்கு கருப்புனா ரொம்ப பிடிக்கும். அந்த கருப்பு நிறத்துல ஒரு செருப்பு எடுக்க கேட்கும் போது கடைக்காரர்கிட்ட தன் தாய் சொல்லுகிறாள், உன் கருப்பு உன் கலருக்கு தெரியாது. மை வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள், மை வச்சா உன் கலருக்கு தெரியாது. இத்தனை கிண்டல்களுக்கும் ஆளாக்கப்பட்ட அந்த குழந்தை ஒவ்வொரு திருமணங்களுக்கும் வீட்டிலிருந்து தயாராகி செல்லும் பொழுது இந்த செவறுகளில் கோட்டிங் என்று சொல்லுவார்கள். ஒரு கோட்டிங் முடியும் இன்னொரு கோட்டிங் போட்டுட்டே இருப்பாங்க. அந்த குழந்தையை நிற்க வச்சு அவங்க அம்மா ஒரு பவுடர் அடிப்பாங்க, ஒரு க்ரீம் போடுவாங்க. அதுக்கு மேலே இன்னும் கழுத்து நிறமும் கை நிறமும் வித்தியாசமா தெரியும். அந்த குழந்தை ஒரு கட்டத்துல மனம் வெடிச்சு பன்னிரெண்டு வயசுல அவங்க அம்மா கிட்ட கேட்குது. என்ன சொல்லுதுன்னா, நான் இறக்கையில், நான் இறக்கும் பொழுதாவது என் முகத்தில் எந்த வர்ணமும் பூசாமல் என்னை தகனம் செய்யுங்கள் என்று அறைந்தாள் அந்த குழந்தையை. ஆனால் இன்றளவும் அந்த குழந்தை குரலற்ற பொம்மையாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை அந்த குழந்தையின் நிலை என்று மாறியது தெரியுமா? இன்றும் மாறவில்லை. அந்த குழந்தை ஒரு கட்டத்தில் இருபத்தி இரண்டு வயதாகும் பொழுது அவள் ஒரு ஒரு சின்ன விடயத்தை காதில் வாங்குகிறாள். அவள் தாயும் தந்தையும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தாய் தாய் வந்து தந்தையிடம் கூறுகிறாள், தன் குழந்தைக்கு இருபத்தி இரண்டு வயதாகிவிட்டது, திருமணம் செய்ய வேண்டும் என்று, இன்னும் சற்று நகை அதிகமாக நாம் சேர்க்க வேண்டும் என்று. எதற்காக என்று கேட்கும் பொழுது, குழந்தை கொஞ்சம் வெள்ளையா இருந்தா கூட பரவாயில்ல, மாப்பிள்ளை தேடி வருவாங்க, கொஞ்சம் கருப்பா இருக்கா, இன்னும் கொஞ்சம் நம்ம நம்ம நகை போட்டு தான் கட்டி கொடுக்கணும். உடைந்து அழுதாள் அந்த இருபத்தி இரண்டு வயது பெண். அது அதுவும் ஒரு பக்கம் இருக்க வேலைக்கு செல்கிறாள். அவள் பட்ட படிப்பும் அவள் பதக்கங்களும் வீணாய் போய் அவள் நிறத்தினால் அவள் வேலை நிராகரிக்கப்பட்டது. இன்றளவும் அவளுக்கு நிறத்தினால் வேலை நிராகரிக்கப்படும் என்று யாரும் சொல்லித்தரவில்லை. படித்தால் வேலைக்கு சென்று விடலாம் என்று சொன்னார்கள். ஆனால் நிறத்தினால் என் வேலை நிராகரிக்கப்படும் என்று அவளுக்கு யாரும் சொல்லவில்லை. அந்த குழந்தை நான் தான். மாற்றுத்திறனாளிகள் நிலை மட்டும் மாறியதா? இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய பேர் ஒரு கேள்வி வரும், மாற்றுத்திறனாளிகள் தானே, அவங்க நிலை மாறிடுச்சு, அவங்களுக்கு நம்ம ஊக்கத்தொகை தரோம், அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு. உங்களில் எத்தனை பேருக்கு பார்வை மாற்றுத்திறனாளியோ இல்லை உடலில் உடலால் மாற்றம் கண்டவர்களும் நட்பு இருக்கிறதா? உங்களை யாருக்காவது கண்ணு தெரியாதவங்களோ வாய் பேச முடியாதவங்களோ உடலில் ஊனமுற்றவர்கள் நண்பர்களாக இருக்கிறார்களா என்று கேட்கிறேன். ஒருவர், இருவர், நல்லது. இதில் நான் ஒரு சிறிய விஷயங்களை பகிர ஆசைப்படுகிறேன். பரீட்சைக்கு நேரம் இருந்தும் பரீட்சைக்கு நேரம் இருந்தும் பார்த்து எழுத பழக்கப்பட்டவர்கள் நாம். அவர்கள் படிக்க வேண்டும் என்பதே நாம் படித்தால்தான் அவர்கள் படிக்க முடியும். கண் பார்வையற்ற மாணவர்கள் இருக்கிறார்கள், என் பல் என் என் கல்லூரியில் பயில்கிறார்கள். அவங்க படிக்கணும்னாலே இன்னொரு மாணவன் படிச்சு சொன்னாதான் அவங்க படிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் அவங்க போய் எக்ஸாம் எழுத முடியும். அதுக்கு மாணவர் இருக்காங்களான்னு கேட்டேன். எங்கள் கல்லூரியில் படிக்கிறது ஒரு ஒரு ஏழாயிரம் மாணவர்கள். ஆனால் கண் பார்வையற்ற மாணவர்களுக்கு படிக்க காமிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. எக்ஸாம் டைம்ல எக்ஸாம் எழுதுறதுக்குமே அங்கே நிறைய பேர் அங்கே இல்லை.
நீங்க என்ன நினைப்பீங்க? மாணவர்களெல்லாம் நம்ம படிக்கிறோம், படிச்சா மனிதாபிமானம் வரும்னு சொல்றோம், வந்துச்சா? இன்னமும் கேள்விக்குறியா தான் இருக்கு. சாலையில வந்து நீங்க நல்லா ஒரு இடத்துல அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண் பார்வையற்ற மாணவர்கள் வந்து அவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த அந்த மக்கள் கூட மட்டும்தான் அவங்க டிராவல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கூட நம்மளுக்கு பழகுறது, நம்ம அவங்கள ஐசோலேட் பண்ணி வச்சிருக்கோம், நம்ம அவங்கள தனிமைப்படுத்தி வச்சிருக்கோம், அவங்களா தனிமை ஆகல. ஒரு பொண்ணுகிட்டயோ சரி, ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட போய் நம் நம்பர் கேட்குறது நம்ம படாத கூச்சம். ஒரு கண் பார்வையற்ற நபர் சாலையை கடக்கும் போது உங்களுக்கு நான் உதவட்டுமான்னு நம்ம போய் கேட்க மாட்டோம். ஏன்னா அவங்க வேண்டாம்னு சொல்லணும். வேண்டாம்னு சொன்னா சொல்லிட்டு போட்டுமே, அதில் நமக்கு என்ன ஆயிட போகுது, எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதே மாதிரி இதுல சின்னவங்க பண்றோம் நீங்க நினைக்கிறீங்களா? வயசானவங்களும் அதே தான் பண்றாங்க. ஒரு நாலு மா பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் எந்த உதவியும் இல்லாமல் அந்த குச்சியின் உதவியுடன் சாலையை கடக்க முயல்கிறார்கள். நமக்கு ஆட்சியரை விட அதிக வேலை இருக்குல்ல, என்ன பண்ணுவோம் தெரியுமா? உங்களுக்கு நேரங்காலம் இல்லையா, இந்த நேரத்தை தான் வருவீங்களான்னு சொல்லி அவர்களை கேலி கிண்டலுக்கு ஆளாகிறோம். அந்த நிலை காதில் வாங்கியதுக்கு அப்புறம் அவர்கள் வெளியே வர மறுக்கிறார்கள். இன்னும் நாம் இத்தனை பேர் இத்தனை இடத்தில் பேசுகிறோமா? அவர்கள் பேசக்கூட தயாராக இருப்பதில்லை. ஏனால் அவர்கள் பேசுவதை கேட்க காதுகள் இங்கு தயாராக இருப்பதில்லை. அவர்களின் வலி யாருக்கு புரியும்? அது ஒரு பக்கம் இருக்க, அரசு நமக்கு படிக்க ஸ்கூலுக்கு படிக்க ஆரம்பிச்சப்போ நம்ம கேட்போம், எனக்குன்னு ஒரு தனி மிதிவண்டி வேணும்ட்டு. காலேஜ் போகாம எனக்குன்னு ஒரு இருசக்கர வாகனம் வேணும்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அரசு பேருந்தை கூட அதிகமா பயன்படுத்தி நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா அவங்கள நிறுத்தி ஏத்துறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது, அவங்களுக்கு உட்கார வைக்கிறதுக்கும் நமக்கு நேரம் கிடையாது. இதெல்லாம் நீங்க நினைக்கலாம், வாய் வார்த்தைக்கு நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாய் வார்த்தையெல்லாம் கிடையாது, கண்ணால பார்க்கறது தான் இங்க நாங்க சொல்லிட்டு இருக்கிறது. ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கண் தெரியாத ஒரு நபர் நின்றுட்டு இருக்காரு. அவர் பஸ் ஏறணும். பக்கத்துல படிச்ச எவ்வளவோ மக்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு பார்வை மாற்றுத்திறனாளி தம்பதியினருக்கு முன் உதவி செய்ய யாருமே முன்வரவில்லை என்பதுதான் உண்மை. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இங்க எத்தனை பேர் சாலையில போகும்போது அவங்கள கிராஸ் பண்ணி விடுறதும் சரி, அவங்கள ஹெல்ப் பண்றதும் சரி, நீங்க எங்கம்மா போகணும் நம்ம நின்று கேட்போமா? ஆனா மணிக்கணக்கா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நம்ம இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரால் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு அது தெரியல, ஏன்னா நம்ம அப்படி பழக்கப்படுத்த வழக்கப்படல. இதுல வந்து குரலற்ற பொம்மைகளாக பெண்களின் பங்கு அதிகம். அவள் அவளாக இருக்கவும் அவளுக்காக இருக்கவும் அவளுக்குள்ளேயே ஆயிரம் போராட்டங்கள். அவ என்ன உடை உடுத்தணும், எந்த இடத்துக்கு போகணும், என்ன பண்ணணும், என்ன பேசணும், எப்படி நடக்கணும், யாரு கூடலாம் பேசணும், யாரு கூடலாம் சிரிக்கணும், எவ்வளோ சிரிக்கணும், எல்லாமே அவ முடிவெடுக்கிறது கிடையாது. அவளை சுற்றி உள்ளவங்க தான் முடிவெடுக்கிற முடிவெடுக்கிறாங்க. கன்னியாய் பிறப்பதிலிருந்து வழி அவளுக்கு, கன்னி பருவம் எய்துவதிலும் வழி அவளுக்கு, கருவை சுமப்பதிலும் வழி அவளுக்கு, கருவை கலைப்பதிலும் வழி அவளுக்கு, காலமெல்லாம் கண் பார்க்கும் திசையெல்லாம் வழி மட்டுமே வழி அவளுக்கு. பற்றாக்குறையில் பல ஆண்களின் கண்களால் இன்று அவள் கற்பழிக்கப்படுகிறாள். குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது ஆண்களின் கண்களால், சில நேரங்களின் அவளின் பார்வைகளால், சில நேரங்களின் ஆண்களின் கைகளால், சில நேரங்களின் ஆண்களின் முக சுழிவுகளால். பார்வை தொடர் உடல் ரீதியாக மட்டும் கற்பழிக்கப்படுவதில்லை. பார்க்குற விஷயங்கள், பார்க்குற பார்வை, எப்படி அவங்க நம்மளை பார்க்குறாங்க, எல்லா விஷயங்களாலுமே பெண்கள் நிறைய ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் கோவில் கல்லறையில் இல்லாமல் எங்கு வேடிக்கை பார்க்க சென்றது உன் கடவுள். சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்ராவில் ஒரு ஐந்து வயது சிறுமி கோவில் கருவறைக்குள்ள வச்சு கற்பழிக்கப்பட்ட ஒரு சம்பவம். நான் கேட்கிறேன், தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் கோவில் கருவறையில் இல்லாமல் எங்கு வேடிக்கை பார்க்க சென்றது உன் கடவுள். அன்று ஆசிஃபா, இன்று ஆக்ராவில் ஐந்து வயது சிறுமி. அன்று ஆசிஃபா, இன்று ஆக்ராவில் ஐந்து வயது சிறுமி. ஆசிஃபாவோட கொலை வழக்கு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஏழு வயது சிறுமி. அவள் ஒரு முஸ்லிம் இனத்தை சார்ந்தவள். ஆனால் அவள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டால் எந்த இடத்தில்? ஒரு கோவில் கருவறைக்குள். எட்டு நாட்களும் அந்த கோவில் கருவறையில் இருந்த கடவுள் எங்கு சென்றது என்ற கேள்விகள் நமக்குள் ஆயிரம். இந்த குரலற்ற பொம்மைகள்ன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம உயிர் உள்ளவங்களை பத்தி பேசிட்டோம். உயிர் இருக்கிற பேச முடியாத வாயில்லா ஜீவன்களை பத்தி எப்ப பேச போறோம்னு தெரியல. அவங்களுக்குமே அவங்களுக்கு குரலே கிடையாது, ஆனா அவங்களுக்கும் வலி இருக்கு. வாக்கு என்ப வாக்கு இல்லை என்பதற்காக வலிகள் இல்லை என்று ஆகிவிடுமா? உயிரில்லா காருக்கும் கல்லுக்கும் கொடுக்கப்படும் இடம் உயிருள்ள வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. நாய்களுக்கு வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கல்ல, நாய்களுக்கு வந்து இந்த மாதிரி இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அது படைக்கப்பட்டதே தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கொடிய நோயால், ரேபிஸ் என்ற ஒரு கொடிய நோயால் தான் அதுக்கு படைக்கப்பட்டது. மனுஷனுக்கு அதை விட கொடிய நோய் ஒரு மூளை. தான் வாழ்வதற்காக எந்த உயிரினத்தையும் அழிக்கலாம், என்ன வேண்டுமென்றால் செய்யலாம். நீங்கள் மட்டுமா இந்த உலகத்தில் வாழ பிறந்திருக்கிறீர்கள்? அவர்கள் வாழ பிறக்கவில்லையா? அவர்கள் என்ன செய்தார்கள் உங்களுக்கு? எங்கே நீ நம்ம குப்பையை வந்து மேயுது, குப்பையை எடுத்து வந்து ரோட்ல போட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாத குப்பையை போடுறது யாரு? குப்பையில குழந்தையோட டைப்பரையும் வச்சு ஒரு சாப்பாடு வேஸ்ட்டாக போதும் அந்த சாப்பாடையும் கொட்டி குப்பையில எடுத்து வந்து போட்டிங்கன்னா அது கூட தெரியாம அதை தெருவில் இழுத்துட்டு வந்து அந்த ஒரு அருவருப்பான விஷயத்தையும் அதை சாப்பிடுதுன்னா அந்த நிலைமைக்கு உருவாக்கியது யார்? அந்த நிலைமைக்கு தள்ளியது யார்? நம்ம தானே. மாடு வந்து அடி அதுங்களுக்கு தெரியுமா? அஞ்சறிவு தானே. அதுங்கிட்ட எமோஷன்ஸ் தானே நீங்க கேட்க முடியுமா? நம்ம சொல்ற எமோஷன்ஸ் அதுங்க கிடையாது. உங்களுக்கு எல்லா எமோஷன்ஸும் இருக்குல்ல. நீங்க பெற்ற பெற்றிருக்கிறது மட்டும்தான் குழந்தையா? அதுங்க பெற்றுக்கிறது குழந்தை இல்லையா? நம்ம பெத்து குழந்தை பெத்தாலுமே ஒரு சில எமோஷன்ஸ் நம்ம அவங்க கிட்ட காமி அடிப்போம், ஜாதிக்காக கொலை கூட பண்ணுவோம். அதுங்க அப்படி பண்ணாது. செத்து போனது நம்ம குழந்தைன்னு கூட தெரியாம அதுங்களுக்கு இன்னும் பால் ஊட்டுற மிருகங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கு. கருவில் தொடங்கி விதையில் தொடங்கி விருட்சத்தில் முடிகிறது மனிதனின் மரத்தின் வாழ்க்கை. கருவில் தொடங்கி கல்லறையில் முடிகிறது மனிதனின் வாழ்க்கை. அதுவரை வாழும் வரையில் மனித நேயத்தை விதைத்து கொண்டே இருப்போம், விதைத்து கொண்டே இறப்போம் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.